நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆட்டுக்குட்டி ஒன்றுக்கு கால் வந்து ஒடிஞ்சு போச்சு. அந்த கால் ஒடிஞ்சதை எப்படி நம்மளே வீட்டிலே இருந்து கட்டலாம் அப்படின்ற ஒரு தகவலை தான் வந்து வந்தால் பார்க்க போகிறோம். இதுவரையே நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் இருந்துச்சுனாக்கா உங்களுடைய நண்பர்களுக்கு, அதாவது ஆடு வளர்க்குற நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா கண்டிப்பாக வந்து ஒரு பயன்படும். நமக்கு எந்த அளவுக்கு முதல் உதவி தேவைப்படுதோ அதே இது ஆடு மாடுகளுக்கு தேவையான முதல் உதவியை நம்மளே தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நல்லது, செலவு வந்து குறைச்சிடலாம். அதுக்காகத்தான் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து இந்த வீடியோ வந்து பதிவு பண்ண போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஆட்டுக்குட்டிக்கு இந்த பக்க சைடில் ரெண்டு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கால் வந்து ஒடிஞ்சு போச்சு. ரெண்டு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒடியக்கூடாத இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒடிஞ்சிருச்சு. ஒன்று பார்த்தீங்கன்னா கீழே இருக்க மொழி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த மேலே ரெண்டு இடத்துல ஏதோ கெடாய் ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா முட்டி தள்ளி விட்டுருச்சு. அதை வச்சு பார்த்தீங்கன்னா கால் வந்து ஒடிஞ்சு போச்சு. இதை வந்து நம்ம இப்போ கட்ட போகிறோம். இப்போ இந்த காலை கட்டுறதுக்கு நமக்கு என்ன மாதிரி பொருளெல்லாம் தேவைப்படும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, ஒன்று கட்டுறதுக்கு தேவையான துணி. அது நம்ம எந்த துணியை கடையில் வாங்கினாலும் சரி, இல்லை வீட்டில் இருக்க ஏதோ ஒரு வேஸ்ட்டு துணியை கிழிச்சாலும் சரி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா அந்த சீக்குமார் குச்சி, இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஒரு மூங்கி தப்பை ஒரு 2 இஞ்சி அகலத்துக்கு இருக்கிற மாதிரி நமக்கு வந்து அந்த குச்சிகள் வந்து இருக்கணும். ஏதோ ஒரு குச்சி இருந்தாக்கா போதும். ஏன்னா அதே வந்து அந்த கால் ஒடிஞ்ச இடத்துல வச்சு நம்ம இறுக்கி கட்ட முடியும். மூணாவது மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த பிசின் மாதிரி ஒன்று தடை இருக்கும் பார்த்தீங்களா, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா புளிய முத்தை நல்லா அரைச்சி அதை நல்லா பார்த்தீங்கன்னா வேக வச்சு இந்த மாதிரி ஒரு அமைப்பில் வந்து வச்சுக்கிறணும். அதுக்காக ரொம்ப தண்ணியை வச்சு கொதிக்கலாம் விடக்கூடாது. கொஞ்சம் லைட்டாக அந்த பசை மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா வேக வச்சு வச்சுக்கிறணும். ஆடு மாடுகளுக்கு கால் ஒடிஞ்சாக்கா மெயினாக தேவைப்படுறது இந்த புளிய முத்து தான். மாடுக்கு அரைச்சி அதை பிசின் மாதிரி தடை வந்து கட்டிட்டோம்னா ஈஸியாக வந்து சேர்ந்துடும். காலை கட்டுறதுலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஐடியாலாம் வச்சு கட்டணும். ஏன் அப்படி சொல்கிறோம்னா, நம்ம ஒடிஞ்ச இடத்துல கட்டுறது கரெக்டாக அந்த ஒடிஞ்ச இடத்த கரெக்டாக சேர்த்து வச்சு கட்டணும். இல்லைன்னா ஒரு லேசாக வந்து விலகிக்கிருச்சு ஒரு பக்கம் மட்டும் அப்படின்னாக்கா அந்த ஆட்டுக்கு கடைசி வரையும் அந்த கால் பார்த்தீங்கன்னா டேமேஜாகவே போயிடும். அதாச்சும் முதல்ல கட்டையிலே பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து கட்டணும். அந்த காலை வந்து ஆட விடாமல் பார்த்தீங்கன்னா இறுக்கி வந்து வச்சு கட்டி போடணும். அப்போத்தான் பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக வந்து அந்த ஆட்டுக்கு செட் ஆகும், லைஃப் லாங்காக வந்து இருக்கும். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஈஸியாக நம்மளே வீட்டிலேயே ஆட்டுகளுக்கு பார்த்தீங்கன்னா கை கால் ஒடிஞ்சுனாக்கா முதல் இதை வந்து பண்ணிக்கிறலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம விவசாயமுத்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. விவசாயமுத்து தளத்தில் உங்களுக்கு தேவையான விவசாயம் தொடர்பான கிராமங்களில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க அப்படின்ற தகவல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சேனலில் கண்டினியூஸாக வந்து வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி தகவல் வேணும்னாலும் கேளுங்க. நம்ம அதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபாலோ பண்ணியே எடுத்து வந்து பதிவு பண்ணிடுவோம்.
ஃபுல்லி பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் வீடியோ தான் பார்த்தீங்கன்னாக்கா பதிவு பண்ணுவோம். ஆடு மாடு அக்ரிகல்ச்சர் மிஷினரி எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா பதிவு பண்ணி கொடுத்துக்கிட்டே வரோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆட்டுக்குட்டி எல்லாம் டவுன்ல வளர்ப்பாங்கள்ல, அந்த அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் முக்கியமாக வந்து தேவைப்படும். கிராமங்களில் கூட பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லா பேரும் வந்து அதை வந்து தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. இருந்தாலும் இனி வர காலங்களில் இந்த மாதிரிலாம் தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்றக்காகத்தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வீடியோ வந்து பதிவு பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவரை நம்ம சேனலை நம்ம வீடியோவை பார்த்துட்டு இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய ஒரு நன்றி. ஏன்னா விவசாயத்தை வந்து யாரும் வந்து அந்தளவுக்கு மதித்து பார்க்குறதில்ல. இப்போ ஏதோ வேறு வேறு வீடியோலாம் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறையா வந்து பார்க்குறாங்க, நிறையா வந்து ஷேர் பண்ணி விட்றாங்க. ஆனால் நம்மளை மாதிரி இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதிகமான பார்வையாளர்களே வந்து கிடையாது. ஏன்னா இதை வந்து யாரும் வந்து மதிக்கிறதில்ல, அந்தளவுக்கு ஆகிப்போச்சு நம்ம விவசாயம் தொடர்பான தகவல். மேக்ஸிமம் எல்லா சேனலும் பாருங்கள், அந்த மாதிரி தான் வந்து இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சுச்சு.